Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட உங்களுக்கு new Deepavali trending collection sarees தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், உங்களுக்கு வாழை நார் பட்டு கலெக்ஷனுங்க சூப்பராக இருக்குது. ஸோ வாழை நார் பட்டு கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வந்து தேடிட்டு இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ அது எல்லாமே நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய புது மாடலில் வந்திருக்குங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வாழை நார் பட்டு சாரீஸ் வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணலாம். கலர் காம்பினேஷன் பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஸோ விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கலர்ஸ் வந்து அவைலபிள். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ரீசனபிளான ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வாழைநார் பட்டு இன்னுமே நீங்கள் வாங்கலை அப்படின்னா இப்போ வந்து தீபாவளிக்கு இதுதான் வந்து ட்ரெண்டுங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸில். ஸோ உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பல்லு, கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் ரெண்டுமே சேமாக வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சாரியோட கிளாத்தை வந்து ஃபீல் பண்ணி பார்த்து எடுக்கலாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து ஆஷ் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு சூப்பரான மயில் கலரில் வந்து உங்களுக்கு சாரீ, அதில் கோல்டன் கலரில் வந்து உங்களுக்கு பார்டர் குட்டியாக வர்ற மாதிரி, டபுள் பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அழகாக இருந்துச்சு இதில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாரீஸ்லாம் வந்து உங்களுக்கு கட்ட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட செம சூப்பரான அடிப்பொலியான கலெக்ஷன்ஸ் தான் தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடியது. கண்டிப்பாக ஷாப் விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து வியர் பண்ணிங்கன்னா ஒரு பட்டு சாரியோட அவுட்ஃபிட் அப்படியே கிடைக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜஸ்ட் 2100லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு சாரீ ஒவ்வொரு ரேட்டுங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.